இன்று மஹிந்த ராஜவத் சவின் நாமலின் புட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார்கள் தமிழில் விடுதலை புலிகளின் கெண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார் இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவச்சிரிந்து இருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார் முழுமையாகவே நாங்கள் அச்சுநாயப்பட்டி பெருசாக ரெடி கொள்ளவே இல்லை ஏனென்றால் அர்ச்சுனாயப்பட்டி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள் இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றத்தில் சென்றவர் இன்று மஹிந்த ராஜபக்சவின் நாமளி கூட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார்கள் உண்மையாக எங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக முன்னைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம் அந்த வகையில் தமிழ் மக்கள் படு முன்னே காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு வட்ட அரசாங்கத்தை இந்த வடபகுதியில் பகுதியில் அதனால் மைந்த ராஜபக்ச வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள் இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப்போகிறோம் என்று சாப்சிரியில் இருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார் நான் பாராளுமன்றத்தில் கூறி ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார் சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில் கஞ்சா கடத்தலாம் போதப்பூர் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறார் தெரியவில்லை ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை இந்த எக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள் உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம் புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கியிருந்தால் நீங்கள் என்ன கேரளத்துக்காக வழங்கினீர்கள் உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் இலங்கையில் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும் தொடர்பு இருக்கும் வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் உறவுக்காரர்கள் அதற்கு எதிராக நீதித்துறையின் நாடும் பட்சத்தில் அங்கே கொலம்பிய இருக்கும் நீதித்துறையின் நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு அதனால் நாங்கள் கேட்கிறோம் இவருக்கு பணம் அனுப்பி ஏமாற்று இருந்தால் நிமது ஜாழ்பாணத்து இலங்கையில் இருக்கும் நீதித்துறையின் நாடும்பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் பதினைந்து கோடிக்கு சொத்துக்கு அதிபதி ஆகிவிட்டார் அது நான் கூறவில்லை அவரே கூறுகிறார் அவரது அண்ணா இயக்கத்திற்கு இன்றைக்கி பணம் இல்லையென்று ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போனதா தேசத்தை மீட்க போகிறவருடன் பாலிவில் இருக்கிறார் ஆனால் ரெண்டாண்டு வைக்காண்டி தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழ் விடுதலை போராட்டத்தில் அவரே சொல்லியிருக்கிறார் அவர் காட்டி கொடுக்கும் பெரம்பரையைச் சேர்ந்தவர் ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் முன்னூற்றி சேத்தம் கெண்டெய்னர் வந்தது தமிழ் விடுதலை புலிகளின் கென்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார் எங்களுக்கு அதை என்னதுக்காக கூறியிருந்தார் என்று தெரியும் அவர் ஒரு காட்டி கொடுக்கும் பெரம்பரை அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாக தான் கூறுகிறார்கள் அதனால் அந்த காட்டி கொடுக்கும் பரம்பரை வெத்த பிளாட்டில் ஓடும் அதனால தான் காட்டி கொடுக்குறது ஒரு மன்னுடையத்துக்கு இருக்கிறேன்